திருத்தணியில் அதிமுக நிறுவனர் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாள் விழா மாலை அணிவித்து அன்னதானம் வழங்கி கொண்டாடினார் அதிமுக அமைப்பு செயலாளர் திருத்தணி கோ ஹரி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சி மற்றும் திருத்தணி தொகுதிகளில் பல்வேறு இடங்களில் அதிமுக நிறுவனர் முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து 1000 நபர்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானங்களை வழங்கினார் அதிமுக அமைப்பு செயலாளர் அரக்கோணம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திருத்தணி கோ ஹரி. இந்நிகழ்வில் பொதட்டூர்பேட்டை, பள்ளிப்பட்டு, ஆர்கேபேட்டை போன்ற பகுதிகளிலும் எம்ஜிஆரின் சிலைகளுக்கும் அவரது படத்திற்கும் மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானங்களை 100க்கும் மேற்பட்ட இடங்களில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மாணவர் அணி இணைச் செயலாளர் ஜெயசேகர் பாபு, முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் கேபிள் சுரேஷ் மற்றும் 500க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.